போலாமா? உலகம் தோணுனதுல இருந்து மனுஷன் பயணத்தை சுலபமாக்க பல வழிகளை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கான். வெறும் காலில் நடந்து பயணம் பண்ணவன் அப்புறம் அனிமல்ஸ் லைக் ஹார்ஸ், கேமலை யூஸ் பண்ணி பயணம் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அனிமல்ஸால ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேல போகவோ நீண்ட தூரம் பயணிக்கவோ முடியல. இதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு மந்திர பொருள் தான் வீல். அதுதான் கேரேஜ், ஸ்டீம் இன்ஜின், ஆட்டோமொபைல் எல்லாத்துக்கும் காரணம். என்னதான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இவ்வளோ வளர்ந்திருந்தாலும், நமக்கு வேண்டிய ஸ்பீடையும் வசதியையும் கொடுத்தாலும் மனுஷனோட ஆசைக்கு மட்டும் ஒரு அளவே இல்லை. எவ்வளோ நாள் தான் நம்மளே காரை ஓட்டுறது? கார் தானா ஓடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு உருவாக்குன அதிசயம்தான் செல்ஃப் டிரைவிங் கார்ஸ். அதாவது டிரைவரே இல்லாம தானா ஓடுற கார்ஸ். இந்த புரட்சிகரமான தொழில்நுட்பத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? அட்டோனமஸ் கார்னா என்ன, எப்படி வேலை செய்யுது, எங்க தொடங்குச்சு, இப்ப எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, இதோட ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. செல்ஃப் டிரைவிங் கார்ஸ்னா டிரைவரே இல்லாம sensors, A I, connectivity, control சிஸ்டம்ஸ்னு advance technology use பண்ணி தானாவே ஓடுற கார். இது ஹியூமன் இன்டர்வென்ஷனே இல்லாம ரோடையும் அப்டக்கிள்ஸையும் அனலைஸ் பண்ணி கரெக்டாக டிசிஷன் எடுத்து காரை தானாவே நகர்த்தும் அசாதாரண திறன் கொண்டது. செல்ஃப் டிரைவிங் கார்ஸோட ஸ்டோரி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ரிமோட் கண்ட்ரோல் வெஹிக்கிள்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஃபுல்லி ஆட்டோனமஸாக இல்லைனாலும் அதுதான் இந்த இன்னோவேஷனுக்கான பேஸையே உருவாக்குச்சு. அதுக்கப்புறமா ஜப்பான்ல சுகுபா லெபார்டரியில ஒரு செமி ஆட்டோனமஸ் காரை டெவலப் பண்ணாங்க. இந்த கார்ல சென்சர்ஸ், கேமராஸ் யூஸ் பண்ணி ஸ்பெஷலா மார்க் பண்ண ரோட்ல நேவிகேட் பண்ண வச்சாங்க. இது செமி ஆட்டோமேட்டடா இருந்தாலும் இதுதான் ஃபுல்லி ஆட்டோமேட்டட் காரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு சொல்லலாம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆட்டோனமஸ் ரிசர்ச்க்கு பெரிய பூஸ்ட் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கார்னகி மெலன் யூனிவர்சிட்டி நேவ் லேப்ங்கிற ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல அவங்களோட நேவ் லேப் ஃபைவ் ஒரு கோஸ்ட் டு கோஸ்ட் ஜேர்னியை ஃபுல்லாக பண்ணி முடிச்சுது, பிட்ஸ்பர்க்லேருந்து சாண்டியாகோ வரை. இது அட்டோனமஸ் டிரைவிங்க்கு ரொம்ப உந்துதலாக இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் டார்பா அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் அட்டோனமஸ் வெஹிக்கிள்கான காம்படிஷனை ஆர்கனைஸ் பண்ணாங்க. இதில் நூற்றி ஐம்பது மைல் ஆஃப் ரோட அட்டோனமஸ் வெஹிக்கிள் கிராஸ் பண்ணுமா அப்படிங்கிறது தான் சேலஞ்ச். ரெண்டாயிரத்தி நாலில் எந்த வெஹிக்கிளும் இந்த சேலஞ்சை ஃபினிஷ் பண்ணலைனாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அஞ்சு வெஹிக்கிள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிச்சு. அப்புறமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூகுள் செல்ஃப் டிரைவிங் கார் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. இனிஷியலாக டொயோட்டோ காரை மாடிஃபை பண்ணி தான் இவங்க ஆரம்பிச்சாங்க. அதில் சென்சர்ஸ், கேமராஸ், ரேடார்ஸ் இன்ஸ்டால் பண்ணி புது மாடர்ன் Technology மூலியமா அட்டோனமஸ் டிரைவிங்கை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாங்க. அப்புறம் அதே ப்ராஜெக்ட் தான் கம்பெனியாக மாறுச்சு. அதுதான் வெய்மோ. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெய்மோ ஃபீனிக்ஸ் அரிசோனால ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் ரோபோ டாக்ஸி சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. பப்ளிக்கு செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான். இது அட்டோனமஸ் வெஹிக்கிள்க்கு ஒரு பெரிய லீப்பாக இருந்துச்சு. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெய்மோ அரிசோனாலையும் கலிஃபோர்னியாலையும் லெவல் ஃபோர் அட்டோனமஸ் வெஹிக்கிள்ஸை சேஃப்டி டிரைவர் இல்லாமையே ஆப்ரேட் பண்ணுறாங்க.
இப்போ செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்சர்ஸ், ரேடார்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த காரை இயக்குது. சென்சர்ஸ் தான் செல்ஃப் டிரைவிங் கார்ஸுக்கு ஐஸ் அண்ட் இயர்ஸ் மாதிரி. கேமராஸ் ஆப்ஜெக்ட்ஸை டிடெக்ட் பண்ணுது, வெஹிக்கிள்ஸ், பெடஸ்ட்ரியன்ஸ், டிராஃபிக் சிக்னல்ஸ் இந்த மாதிரி. லைடார் யூஸ் பண்ணி ஒரு த்ரீ டி மேப்பை கிரியேட் பண்ணுது, சரௌண்டிங்ஸில் எல்லாத்தையும் மெஷர் பண்ண. ரேடாரை வச்சு டிஸ்டன்ஸை ட்ராக் பண்ணுறாங்க, லைக் நியர்பை வெஹிக்கிள்ஸோட ஸ்பீடு அந்த மாதிரி. அல்ட்ராசானிக் சென்சர்ஸை வச்சு க்ளோஸ் ரேஞ்சில் அப்டக்கிள்ஸை மெஷர் பண்ணுறாங்க. பார்க்கிங் லாட்ஸில் ஆப்ஜெக்ட்ஸை அவாய்ட் பண்ண இது ஹெல்ப் பண்ணுது. சென்சர்ஸோட டேட்டா ஏஐக்கு சென்ட் பண்ணுறாங்க. ஏஐ எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா, இது அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி பேட்டர்ன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணும், லைக் அதர் வெஹிக்கிள்ஸோட பிஹேவியரை ப்ரிடிக்ட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெடஸ்ட்ரியன் கிராஸ் பண்ண சான்ஸ் இருக்கான்னு ஏஐ கெஸ் பண்ணி இமீடியட் நெக்ஸ்ட் செகண்ட்ஸில் டிசிஷன் எடுக்கும். அந்த டிசிஷனை கண்ட்ரோல் சிஸ்டம்ஸுக்கு கொடுத்து கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் அதை கமாண்டாக எக்ஸிக்யூட் பண்ணும். ஸ்டீரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுறது, ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறது, இல்லை இன்க்ரீஸ் பண்ணுறது, இல்லை பிரேக் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்துக்கும் சென்சர்ஸ், ஏஐ, கண்ட்ரோல் சிஸ்டம்ஸோட சீம்லெஸ் இன்டெகிரேஷன் தான் காரணம். ஆட்டோனமஸ் டிரைவிங்கை சொசைட்டி ஆஃப் ஆட்டோமேட்டிவ் இன்ஜினியர்ஸ் ஆறு லெவலாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. லெவல் ஜீரோலேருந்து லெவல் ஃபைவ் வரை. லெவல் ஜீரோனா ட்ரெடிஷ்னல் கார் மாதிரி தான், ஆட்டோமேஷன் எதுவுமே இல்லை, நீங்கள் தான் ஃபுல் காரையும் கண்ட்ரோல் பண்ணணும். கொஞ்சம் சேஃப்டி ஃபீச்சர்ஸ், அதாவது வார்னிங் லைட், அலர்ட் சிஸ்டம்ஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். லெவல் ஒன்ல car cruise control, lane centering assistant மாதிரி பேசிக் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஆனால் இப்போவும் நீங்கள் தான் காரை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் அடிஷ்னலாக உங்களை சப்போர்ட் பண்ணும். லெவல் டூவில் கார் ஸ்டீரிங், ஆக்சலரேஷன், டீஆக்சலரேஷன் சைமல்டேனியஸாக ஹேண்டில் பண்ணும். அதாவது அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலோட லேன் சென்டரிங்கும் இருக்கிற மாதிரி. ஆனால் இது ஸ்டில் ஃபுல்லி ஆட்டோமேட்டட் கிடையாது. எந்த நேரத்துலையும் நீங்கள் காரை கண்ட்ரோல் எடுக்க வேண்டிய நேரமும் வரும். லெவல் த்ரீல தான் கார் ஆட்டோமேட்டிக் டிரைவிங்கே பண்ண முடியும். ஆனால் ஸ்பெசிஃபிக் கண்டிஷன்ஸில், அதாவது ஹைவேஸ் மாதிரி இருக்கிற கண்டிஷனில், ஹெவி ரெயின் இருக்கும்போதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஜோன் வழியாக போகும்போதோ நீங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கணும். ரோடு, டிராஃபிக், கிளைமேட் எல்லாம் கரெக்டாக இருக்கிற கண்டிஷனில் மட்டும்தான் அது ஹேண்டில் பண்ணும். லெவல் ஃபோரில் ஸ்பெசிஃபிக் ஏரியாஸ்லேயோ கண்டிஷன்லேயோ ஆட்டோமேஷனை ஃபுல்லாக எனேபிள் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குறிப்பிட்ட சிட்டிலேயோ ஒரு குறிப்பிட்ட டெசிக்னேட்டட் ஜோன்லேயோ காரை ஃபுல்லி ஆட்டோமேட்டடாக இயக்க முடியும். ஆனால் வேறு ஜோனுக்கோ கண்டிஷன்லேயோ ஓட்டணும்னா டிரைவரோட இன்டர்வென்ஷன் தேவைப்படும். லெவல் ஃபைவ்ல இருக்கிற ஆட்டோனமஸ் காரை தான் ஃபுல்லி ஆட்டோமேட்டட் கார் அப்படின்னு சொல்ல முடியும். எந்த கண்டிஷன்லேயும் ஊர்லேயும் அதே இயங்கும், நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
நிறைய கம்பெனிஸ் அட்டானமஸ் டிரைவிங் Technology யை லீட் பண்றாங்க. வெய்மோ அரிசோனால ரோபோ டாக்ஸியா ஆப்ரேட் பண்றாங்க. ஃபுல்லி ஆட்டோனமஸ் சர்வீஸும் கொடுக்குறாங்க. டெஸ்லா கூட auto pilot, full self driving மாதிரியான சிஸ்டத்தை ப்ரொவைட் பண்றாங்க. பார்ஷியல் ஆட்டோமேஷன் குளோபலி எல்லா இடத்துக்கும் கொடுக்குறாங்க. Tesla cars lane centering, cruise control மாதிரி டாஸ்க்ஸை ஹேண்டில் பண்ணலாம். ஆனால் டிரைவர் அலர்ட்டாக இருந்து தேவையான நேரத்தில் கண்ட்ரோல் எடுத்துக்கணும். ஜெனரல் மோட்டார்ஸோட க்ரூஸ் கம்பெனி சான் பிரான்சிஸ்கோல ஃபுல் ஆட்டோனமஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை டெவலப் பண்ணி டெஸ்ட் பண்ணுறாங்க. சைனால Baidu Apollo divisions autonomous driving Technology யை expand பண்ணுறாங்க. Apollo Go service Beijing, Shanghai மாதிரியான சிட்டிஸில் ரோபோ டாக்ஸி ரைட்ஸ் கொடுக்குறாங்க. சைனா ஃபுல் ஸ்பீடில் ஆட்டோனமஸ் டிரைவிங்ல லீட் பண்ணுது. Autonomous technology world wide Europe, Japan, South Korea மாதிரி பல சிட்டிஸில் டெஸ்ட் பண்ணுறாங்க. யூரோப்பில் companies like Volvo, Daimler self driving கார்ஸை develop பண்ணுறாங்க. ஜப்பானில் ரூரல் ஏரியாஸில் ஏஜிங் பாப்புலேஷனுக்கான டிரான்ஸ்போர்ட் நீட்ஸை அட்ரஸ் பண்ண அட்டோனமஸ் பஸ்ஸஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ஏஐ அப்புறம் ஃபைவ் ஜி Technology யோட ப்ரோக்ரஸால செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் வந்து சேரும். ஏஐயோட டேட்டா ப்ராசஸ் பண்ணும் திறமையாலும் ஃபைவ் ஜியோட ஃபாஸ்ட் கம்யூனிகேஷன் திறமையாலும் அட்டோனமஸ் கார் டிராஃபிக் சிக்னல்ஸ், மற்ற கார்ஸ் அப்புறம் பெடஸ்ட்ரியன்ஸோட நகர்வுகளை பெட்டரா புரிஞ்சு இப்போ இருக்கிறத விட துல்லியமா இயங்க முடியும். ஆனா சில சிக்கல்கள் இப்போவும் இருக்கு. பல கண்ட்ரீஸ்ல அட்டோனமஸ் காருக்கான ரெகுலேஷன்ஸ் கிளியரா இல்லை. கவர்மெண்ட் நியூ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணும். எக்ஸாம்பிள், அட்டோனமஸ் கார்ஸ் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா எப்படி ரியாக்ட் பண்ணும், யாரு ஆக்சிடென்ட்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும். அப்பதான் கம்பெனிஸ் அதை ஃபாலோ பண்ணும், மக்களுக்கும் ட்ரஸ்ட் வரும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப கிளியரா தெரியும், டிரான்ஸ்போர்டேஷனோட ஃபியூச்சர் ஃபுல்லி AutonomousVehicles தான். அதுல செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் ஒரு பெரிய பங்கை வகிக்கும். இது வெறும் டிரைவிங் கன்வீனியன்ஸ்க்காக மட்டும் இல்லை, சேஃப் டிராவல்காகவும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், ரோபோ டாக்ஸி மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் கிரீன் ஹவுஸ் கேஸஸை ரிலீஸ் பண்றதை கண்ட்ரோல் பண்ணி சஸ்டைனபிள் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு உந்துதலா இருக்கும். நம்ம இந்த வீடியோல பார்த்தது மாதிரி DriverlessCars இப்போ ஒரு ட்ரீம் இல்லை, அது ஒரு ரியாலிட்டி. கூடிய விரைவில் நம்ம இதுல பயணிப்போம். உலகம் முழுசா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண எந்த அளவுக்கு சேலஞ்சஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறைஞ்சிருக்கு. காலம் கூடிய சீக்கிரத்துல பதில் சொல்லும். அட்டானமஸ் கார்ஸ் நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.